இந்த வீடியோக்களை பொறுத்த முன்னாடி ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆண்களுடைய உடல்நலம், பெண்களுடைய உடல்நலம், கர்ப்பிணிகள், தாம்பத்தியம், லவ் டிப்ஸ், குழந்தையுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக பிரிச்சே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் எந்த விஷயத்தை அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்களோ அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடான பல விஷயங்கள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் இப்போ வந்து நான் ஃபேஸ்புக்லையும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபேஸ்புக்கில் வந்து ஆரோக்கியமாக வாழ்க அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடைய லிங்க் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இனி யூடியூப் போலவே நீங்கள் ஃபேஸ்புக்லையும் வீடியோக்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
சிசேரியன் செய்து கொள்வது ஃபேஷன் ஆகிவிட்டது என நிறைய பேர் கூறுவதுண்டு. இதற்கான முக்கிய காரணம் தற்போதைய பெண்களுக்கு உடல் வலிமை அதிகமாக இல்லை. அதையும் தாண்டி அவர்களிடம் மன வலிமையும் குறைவாக தான் இருக்கிறது. எங்கு சுகப்பிரசவத்தின் போது வலி தாங்க முடியாமல் ஏதாவது ஆய்விடுமோ என்ற அச்சமும் பெண்கள் மத்தியில் நிலவுகிறது. இதனாலேயே பல தம்பதிகள் பணம் செலவானாலும் பரவாயில்லை, சிசேரியன் செய்து கொள்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் நீங்கள் நினைப்பது தவறு. குழந்தை பெற்றுக் கொள்வது மட்டும்தான் சிசேரியன் செய்வதில் சுலபம். ஆனால் அதன் பிறகு மீண்டும் ஆரோக்கியம் அடைவது, இயல்பான வேலைகளில் ஈடுபடுவது, ஏன் பெண்கள் கழிவறை கூட செல்வது கூட கடினமாக தான் இருக்கும். நீங்கள் தெரிந்துக்க வேண்டிய அந்த பத்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நம்பர் ஒன், சிசேரியன் செய்தவர்களுக்கு ஓரிரு வாரங்கள் வலி அதிகமாக தான் இருக்கும். இதை தவிர்க்க மருத்துவர்களே சில வலி நிவாரண மருந்துகளை தருவார்கள். இது தற்காலிகமாக வலி இல்லாமல் இருக்க உதவும். இரண்டாவது, சிசேரியனான பெண்கள் புரோபயாட்டிக் உணவுகள் உட்கொள்ள வேண்டியது அவசியம். இதிலிருந்து கிடைக்கும் நல்ல பாக்டீரியா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்து ஆரோக்கியத்தை வலிமைப்படுத்த செய்கிறது. தயிரும் ஒரு சிறந்த புரோபயாட்டிக் உணவுதான். மூன்றாவது, சிசேரியன் செய்ததால் கீறல்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்கும். எனவே அந்த இடத்தில் அதிக அழுத்தம் தராமல் தொற்று ஏற்படாமலும் பார்த்து கொள்ள வேண்டியதும் அவசியம். முக்கியமாக குளிக்கும் நீரை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நான்காவது, சிசேரியன் என சொல்லிக்கொண்டு படுக்கையிலேயே படுத்துக்கொண்டே இருக்க வேண்டாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் நேரமாவது உடற்பயிற்சி செய்யுங்கள். இது உடலில் இரத்த கட்டிகள் உண்டாகாமல் இருக்க உதவும். ஐந்து, சிசேரியன் செய்த பெண்கள் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளில் கவனம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமாக விட்டமின் சி மற்றும் புரதம் நிறைந்த உணவுகள் இவை தசை வலிமை அடைய வெகுவாக உதவும் உணவுகளாகும். ஆறாவது, பிரசவத்திற்கு முன்னும் பின்னும் மலச்சிக்கல் ஏற்பட வாய்ப்புகளும் உண்டு. முக்கியமாக சிசேரியன் செய்த பெண்கள் உட்கார்ந்து எழுந்து மலம் கழிக்க முயற்சிக்கும் போது அழுத்தம் அதிகரித்து இரத்த கசிவு ஏற்படும் வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே உதவிக்கு ஸ்டூல் வைத்துக் கொள்வது நல்லது. மேலும் மறவாமல் நார்ச்சத்து உணவுகள் உட்கொள்ளுங்கள். இது மலச்சிக்கல் உண்டாகாமல் தடுக்கும். ஏழாவது, தாய்ப்பால் தருவது குழந்தைக்கு மட்டுமல்லாமல் தாய்க்கும் நல்லது. எனவே குறைந்தபட்சம் ஆறு மாதத்திலிருந்து ஒரு ஆண்டு வரையாவது தாய்ப்பால் கொடுங்கள். எட்டு, அதிக எடை கொண்ட பொருட்களை தூக்க வேண்டாம். இது சிசேரியன் செய்த இடத்தில் அதிக வலியை உண்டாக்கும்.
ஒன்பது, ஜிம்முக்கு செல்லும் பெண்கள் சிசேரியன் செய்த சில மாதங்கள் வரை ஜிம்முக்கு செல்லாமலும் கடினமான உடற்பயிற்சிகளை செய்வதையும் குறைத்துக் கொள்ளுங்கள். பத்தாவது, சிசேரியன் செய்த பெண்களுக்கு உடலில் ஈடுபடும் போது கூட வலி அதிகமாக இருக்கும். இது சிசேரியன் செய்த பதினெட்டு மாதங்கள் வரை கூட இருக்கலாம் எனவும் மருத்துவர்கள் கூறுகின்றனர். என்னதான் உணவு பயிற்சி என்று இருந்தாலும் கணவன் அம்மா போன்றவர்கள் உடனிருந்து அந்த பெண்ணுக்கு மனதைரியம் அளிப்பதுதான் அவர்கள் வேகமாக ஆரோக்கியம் அடையும் உதவும். இந்த ஆரோக்கியமான பதிவு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஹெல்த் சம்பந்தமான விஷயத்தை நீங்கள் அப்டேட்டாக உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.